ஒரு கேள்வி, அந்த கோஆபரேட்டிவ் மீட் எக்ஸ்போர்ட் சென்டர் வச்சிருக்கீங்களே, அதுக்கான நெசசிட்டி ஏன் சார் அதை காட்டுறீங்க? அந்த இடத்துல தான் வந்து அந்த நாயை வந்து கொல்ற மாதிரி காட்டுறீங்க, அதுக்கான காரணம்?
இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலி அது வந்து என்னன்னா அது ஒரு புனைவாக தான் வச்சிருக்கிறோம். அப்படி ஒன்றும் எல்லாம் ஊரில் இல்லை, புனைவாக வச்சிருக்கிறோம். வேற ஒரு நேமில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த குவாலிட்டி ஆஃப் மீட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூனிட்ஸ் இருக்குது கேரளா. அவங்களோட பேர் வச்சா மாட்டிப்போம் ப்ரைவேட்டாக. ஸோ அதனால் ஜென்ரலிக்காக ஒரு நேம் வச்சிருக்கிறோம். குரூயல்டி ஆஃப் டாக்ஸ் கதை கிரியேட் ஆகிறப்ப அவன் அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறான். இல்லை அவ்வளோதான். அந்த சவுண்டில், அது சவுண்டில் தான் காட்டியிருக்கோம், விஷுவலாக காட்டுறோம்.
பெரும்பகுதியை காட்டுக்குள்ளேயே படம் எடுத்துருக்கீங்க. உங்களுடைய அந்த கஷ்டம் உழைப்பு சொல்லுங்க.
இல்லை, இது கதையை எழுதுறப்பே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது சார். கதை தான் 80% காட்டுக்குள்ளே தான் இருக்கும். காடுகளை தேடி அலைஞ்சு லிங்க் அவுட் பண்ணி அதை பிடிச்சி பண்ணோம். ரொம்ப டஃப்பு தான். ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் ஆகணும். மெயினாக ஜீப் தான் மெயின் போர்ட்டல். இது ஜீப்பில் தான் போக முடியும். அப்புறம் ஒரு இடத்துல நடந்து போகணும். ஹில் ஸ்டாப்ஸ் எதுவுமே வந்து ரோட்ஸ் கிடையாது. ஸோ அது எல்லாத்துக்குமே நடந்து போகணும். டைம் ரொம்ப நிறைவாக இருந்தது. ஒரு கம்மி டைமில் அவுட்புட் அச்சீவ் பண்ணுற வேண்டிய சூழலும் இருந்தது. சில சில குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து அதை ஒர்க் பண்ணி தான் இது கொண்டு வந்துருக்கு இந்த அவுட்புட்.
இப்ப இருக்க ஹீரோ எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நடிப்பாங்க, கதையை மாத்திப்பாங்க. இப்ப இவரும் பெரிய இடத்துல இருந்து வராரு. இவரு உங்க ஸ்டோரிக்கு எப்படி ஒர்க் பண்ணாரா, இல்ல அவருக்கு ஏத்த மாதிரி வசதியா இந்த சீன் இப்படி மாத்துங்கன்னு சொன்னாரா, இல்ல சினிமால ஜெயிக்கணும்னு நடிச்சு காமிச்சாரா?
இல்லை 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 சார், அப்படி சொல்ல. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, இந்த கதையை நான் பிச் பண்ணுறப்ப படத்தில் முதல்ல ஹீரோயினே கிடையாது, ஹீரோயினே கிடையாதுங்க. இதை ஒத்துக்கிறதா இருந்தால் கதை சொல்ல ஆரம்பிக்கிறதுன்னு ஆரம்பிச்சேன். எனக்கு அது அந்த மாதிரி படம் பண்ணணும்னு ஐடியாவும் இல்லை. இல்லை சார் நீங்கள் கதை சொல்லுங்க நான் கேட்குறேன்னு ஃபுல் கதை கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அதை பற்றி டிஸ்கஷன் வரப்போ கூட அவங்க ரொம்ப இதாக இருந்தார். ஹீரோயின்லாம் வேணாம் சார், அதான் இது கரெக்டாக இருக்குது, இதை அப்படியே ஷூட் பண்ணலாம் சார்னு சொல்லி தான் இறங்கினார். கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லல, சஜஷன்ஸ் இருக்கும். அது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க சஜஷன்ஸ். அதில் எது சரியா இருக்கோ எடுத்துப்பேன். சரியா இல்லை அது யார் சொன்னாலும் டீம்ல யார் சொன்னாலுமே எடுத்துக்கிற ஆள் தான். சரியா இல்லைன்னா ஓகே, அதை வந்து நான் இல்லைன்னு சொல்றேன். அந்த பேஸ்.